ஒரு ஜாமான் ஒன்று வாங்கி கொடுத்தேன், வாங்கினோடனே வாயில் இருக்கிற அம்புட்டு பல்லுன்னு தெரிஞ்சிச்சு. தயவுசெய்து யாரும் வாங்கி கொடுக்காதீங்க. இது வந்து சாப்பிட்ற பொருள் கிடையாது, கொளுத்துற பொருள்னு சொல்லி கொடுங்க. இது என்ன சார் இது? அம்புட்டு பல்லுன்னு தெரிஞ்சு என்னது இது? தீ கத்திக்கின சாதனம். என்ன சொல்றாருன்னு பாருங்க. இங்க சொல்லுங்க. இது சாப்பிட்ற பொருள். ஆஹ் எப்ப இது கைக்காம பாடு இல்லை, இது சாப்பிட்ற பொருள் கிடையாது, கொளுத்துற பொருள் தானே. சரி, நான் அப்ப கத்திச்சு தரேன். பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லி கொடுத்து வளங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தோஷத்துக்காண்டி பிள்ளைகளோட ஹெல்த் லைஃபை நம்ம வந்து ஸ்பாயில் பண்ண வேணாம். இது வந்து ஒரு கிலோ எடுத்து இங்கன்னா திங்காம பாடு இல்லை, நீ தின்னும் தின்னும் தின்னு திங்காம பாடு இல்லை. கத்திக்கணும் சாதனம். கண்டா இது நீ கைக்கு, இதை நீ கைக்கு ഇങ്ങനെ പിടിക്കും. എങ്ങനെ ക- ഊ, ചുടുന്നുണ്ട്. കണ്ടാ എങ്ങനെ കത്തിക്കുന്നുണ്ട്. ഇത് ഇനിമ കഴിക്കൂ, നീ കഴിക്ക്.
ചിച്ചിയത്.
കഴിക്ക്. சீ. அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லி கொடுங்க, இது நேர்ல காமிச்சு கொடுங்க. எப்படி திகு திகுன்னு எரியுது. இது வயிற்றுக்குள்ள போனா எப்படி எரியும் பிள்ளைகளுக்கு.
അവൻ നോക്ക്.
கலை புறத்த கலை கலை கலை. ஐ ஐ இது உள்ள போனா இங்க தானே தீ கத்திக்கும். ம். இங்க கொடு. இது இனி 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 இது கைക്കோ? ஏ? இல்ல இல்ல, இனி கைக்கு இத இல்ல.
ഇല്ല.
சிசி இங்க.
ഇത് ആദ്യം.
ஏ அது இனி இனி நீ இனி இனி ஆறுல இடத்த பறஞ்சாலும் எந்த பறையும்?
ആ കഴിക്കാൻ കഴിക്കേ തീ കത്തിക്കാൻ.
இது கத்திக்கின சாதனம். இனி ஒரு கிலோ ஆறு வாங்கி கொடுத்த கைக்கு
ഓക്കെ, ഇത് എന്താ?
நம்ம அவ்வளோ போய் கத்திக்க. வா.
ആ
ஆ, கல வீசு வீசு வீசு.
ഇത് അത് അത് ഇത്.
ഇങ്ങനെ ആറ് കൊടുത്താലും കഴിക്കോ?
ആ താത്ത
ഇല്ല ഇല്ല. ഉം പറ, കത്തിക്കുന്ന സാധനം പറ. ഇങ്ങനെ കയ്യിൽ പിടിക്കും.
കത്തിക്കാൻ.
പറ, അവിടെ നോക്കി പറ. ആരും കഴിക്കാൻ പാടില്ല.
അത് കഴിക്കാല.
കത്തിക്കുന്ന സാധനം പറ.
കത്തിക്കാൻ സാധാരണ.
എങ്ങനെ കത്തിക്കും?
പപ്പ കത്തി,
இவர் என்ன சொல்றாருன்னா, யாரும் இது சாப்பிடுற பொருள் கிடையாது, கொளுத்துற பொருள்ன்ட்டு.
പപ്പ കത്തിക്ക്.
ஆ, அந்த கொளுத்து சொல்ல இருந்தா காத்து அடிச்சுமே அமர மாட்டேங்குது. இதுல எடு. கை கை சுடும். ம்.
അതാ.
അത് വീശ്.
நாக்கு இது அது இது.
எப்படி எரியுது பாருங்க, திக்கு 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 திக்குன்னு. ஊதக்கூடாது. ஓ,
ஆ
அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துடாது. எப்படி எரியுதுன்னு பாருங்க, திக்கு திக்குன்னு. பிள்ளைங்க வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆகுறது? இது இனிமே ஒரு கிலோ என்னைக்குமே சாப்பிடக்கூடாது. எரியிற பொருள் தள்ளி இருங்க. இது வயிற்றுக்குள்ள போனா ஒரு அஞ்சு ரூபா காசா பார்க்காதீங்க, போனாலும் பரவாயில்ல. அஞ்சு ரூபாங்க அஞ்சு லட்சத்துல போய் முடியும். எப்படி எரியுது, ஒரே வாடை. இது இனிமே வாங்கி சாப்பிடுவியா? ஆ? எப்படி எரியுது? இப்ப வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆகும்?
நான் கல்யாணத்துக்கு
எப்படி எரியுது, அடே எங்க அப்பா.
அப்பா தேங்காய் கட்டிக்கு தேங்காய் தேங்காய் கட்டிக்கு தேங்காய் தேங்காய் கட்டிக்கு தேங்காய் கட்டிக்கு அப்பா தேங்காய் கட்டிக்கு அப்பா தேங்காய் கட்டி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ கம்பல்சரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஹெல்த் இது வந்து எல்லாருமே ஹெல்த்தை பற்றி தெரியாமல் சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. தயவுசெய்து வாங்கி கொடுக்காதீங்க. எப்படின்னு பாருங்க.
தேங்காய் கட்டிக்கு தேங்காய் பாப்பா தேங்காய்
ம்,
மச்சா.
கட்டி.
அப்போ வாடை பிளாஸ்டிக்கோட மோசமாக வாடை அடிக்குது.
ஓ.
போட்டாடு.